நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் நிலம் வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அனுமதியற்ற மனை பிரிவுகளில் இடம் வாங்கியவர் முறையாக விண்ணப்பித்து வரன்முறை செய்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனை பிரிவுகளில் தனி மனைகளை வாங்கியவர்களுக்கு இது பொருந்தும். Online P P A dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பங்களை பதிவு செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறப்போ டிடிசிபி, பஞ்சாயத்து இது போன்ற அப்ரூவல் எதுவும் இல்லாமல் இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன் வாங்கப்பட்ட காலி மனைகளுக்கு தற்பொழுது அப்ரூவல் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது online P P A dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதள அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு நீங்கள் அப்ரூவல் வாங்குறதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.